الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவின் கிருபையால் ஹுத்பா பிரசங்கத்தை முடித்துவிட்டு அதன் தமிழாக்கத்தை கேட்பதற்காக இந்த அல்லாஹ்வின் மாளிகையில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அதற்கு வாய்ப்பளித்த அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலாவுக்கு நாம் முதலில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவை அஞ்சி நடந்து கொள்ளுமாறு அடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்து செய்து கொள்கின்றேன். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே சொல்லுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ். விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லீம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். இந்த உலகத்திலே வாழக்கூடிய யாராக இருந்தாலும் நான் சுவர்க்கத்தில் ஒரு இடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நான் சுவர்க்கவாசியாக மாற வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் இருக்கிறது. அதே போன்று அந்த சுவர்க்கத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகளை நாம் அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசையும் அனைவருடைய உள்ளங்களிலுமே அது இருக்கிறது. எனவே அந்த சுவர்க்கத்தை பற்றியோ அல்லது சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய அருட்கொடைகளை பற்றியோ நாம் வர்ணிப்பதாக இருந்தால் அதனை வர்ணித்து முடித்துவிட முடியாது. எனவே அந்த சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய அருட்கொடைகளில் ஒன்றை மாத்திரம் நாம் இப்பொழுது கவனிப்போம். அந்த ஒன்று என்னவென்று சொன்னால், அந்த சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய நறுமணம் என்று சொல்லக்கூடிய வாடையை பற்றித்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். எங்களுக்கு தெரியும், இஸ்லாத்திலே முதல் முதல் நடைபெற்ற ஒரு பெரிய யுத்தம் என்று சொன்னால் அது பத்ர் யுத்தம். புனிதமிகு ரமலான் மாதத்தில் தான் அந்த யுத்தம் நடைபெற்றது. ஆனால் ஒரு சஹாபி, அனஸ் இப்னு நதர் என்று சொல்லக்கூடிய சஹாபிக்கு அந்த பத்ர் யுத்தத்திலே பங்கு கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. அவருக்கு ரொம்பவும் மிகவும் கவலையாக இருந்தது. எனக்கு அந்த யுத்தத்தில் பங்கு கொள்ள வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று அவர் என்ன செய்கிறார், உஹது யுத்தத்தில் நான் எவ்வாறாவது பங்கு கொள்ள வேண்டும் என்று அந்த யுத்தத்தில் அவர் பங்கேற்கிறார்.
அந்த யுத்தத்தின் முடிவு என்னவென்று சொன்னால், இறுதியில் முஸ்லிம்களுக்கு தோல்வியாக அமைந்தது. அந்த யுத்தத்திலே அனஸ் இப்னு நதர் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி, பத்ர் யுத்தத்தில் கூட எனக்கு பங்கு கிடைக்கவில்லை, எனவே இந்த யுத்தத்தில் நான் அதற்கும் சேர்த்து யுத்தம் செய்ய வேண்டும் என்று போர் செய்வதற்காக செல்கிறார். அவருக்கு எதிரிலே சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கின்றார்கள். அந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அந்த அனஸ் இப்னு நதர் என்று சொல்லக்கூடிய சஹாபி சொல்லுகிறார், சஅதே, நான் சுவர்க்கத்தை நேசிக்கின்றேன், சுவர்க்கத்தை விரும்புகின்றேன். நதருடைய இறைவன் மீது சத்தியமாக இந்த உஹது மலையின் பக்கமாக சுவர்க்கத்தின் வாடை எனக்கு வீசிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த சஹாபி அந்த யுத்தத்தில் கடுமையாக போர் செய்து பலரை கொலை செய்தார்கள். இறுதியாக அவருடைய மேனியிலே 80க்கும் மேற்பட்ட காயங்கள் இருந்தது. அவர் மரணித்து விட்டார். பின்பு இவர் யார் என்பதை கண்டுகொள்வதற்காக தேடுகின்றார்கள், அடையாளம் காண முடியவில்லை. கடைசியாக அவருடைய சகோதரி அவருடைய விரலின் நுனியை பார்த்து இவர் என்னுடைய சகோதரன் என்று அடையாளம் காட்டிக் கொடுத்தார்கள். எனவே அந்த சஹாபி அந்த யுத்தத்திலே என்ன சொல்லுகிறார்? உஹது மலையின் பக்கமாக நான் சுவர்க்கத்தின் வாடையை உணர்கின்றேன் என்று சொன்னார். அதே போன்று அந்த யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்டார். ஆம், நிச்சயமாக அந்த சஹாபி அந்த சுவர்க்கத்தின் வாடையை உணர்ந்தார். அவ்வாறு உணர்கின்ற பொழுது இந்த உலகத்தையே மறந்து விட்டார். அதனால் அவரை நாம் குறை கூற முடியாது. காரணம், சுவர்க்கத்திலே பலவிதமான வாடைகள், நறுமணங்கள் இருக்கின்றன. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பூக்கள், மலர்கள், வாசம் அடிக்கக்கூடிய அனைத்து மலர்களையும் ஒன்று சேர்த்து, உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து வாசங்களையும் ஒன்று சேர்த்து, சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய வாசங்களை பத்தாக பிரித்து, அதில் ஒரு பகுதியில் சிறிய பகுதியை எடுத்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாசங்களையும் கொண்டு வைத்து வைத்தாலும் இந்த ஒரு சொட்டுக்கு அது நிகராகாது. அப்படிப்பட்ட மிகவும் மகிமையான வாசனைகள் அந்த சுவர்க்கத்திலே இருக்கிறது. அதனால் தான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், வ இதா ரஅய்த நீ அங்கு பார்த்தால், அதாவது சுவர்க்கத்தில், சம்ம ரஅய்த நஈமன் வ முல்கன் கபீரா, அங்கு அதிகமான அருள்களையும் பெரும் ஆட்சியையும் நீ கண்டுகொள்வீர் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இந்த உலகத்திலே ஒரு நறுமணத்தை, ஒரு அத்தரை வாங்குவதாக இருந்தால் எப்படி வாங்குவோம்? இந்த அத்தர் எவ்வளவு நேரம் நின்று பிடிக்கும், எத்தனை நாட்கள் இதனுடைய வாசம் அடிக்கும் என்பதையெல்லாம் பார்த்துத்தான் அந்த நறுமணத்துக்கு நாம் விலையை மதிப்பீடு செய்வோம். ஆனால் சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய அந்த வாசம் இருக்கிறதே, அதனுடைய நறுமணம் நீங்கவே நீங்காது, நிரந்தரமானதாக இருக்கும். அந்த நறுமணத்தை சுவர்க்கத்துக்கு பக்கத்திலே இருக்கக்கூடியவர் எவ்வாறு நுகர்வாரோ அதே போன்று சுவர்க்கத்துக்கு மிக தூரத்தில் இருக்கக்கூடியவர் நுகரக்கூடிய அளவுக்கு அதனுடைய வாசம் இருக்கும். எனவே அதனுடைய வாசம் எவ்வளவு தூரத்துக்கு அடிக்கும் என்பதை சொல்லுகின்ற பொழுது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான அறிவிப்புகளே, பலவிதமான செய்திகளை சொல்லுகின்றார்கள். அதனுடைய வாசம் எவ்வளவு தூரத்துக்கு அடிக்கும் என்று சொன்னால், ஒரு மனிதன் 40 வருடங்கள் நடந்து செல்லக்கூடிய தூரத்துக்கு அதனுடைய வாசம் அடிக்கும். சுபஹானல்லாஹ். இன்னும் ஒரு அறிவிப்பிலே 70 வருடங்கள், இன்னும் ஒரு அறிவிப்பிலே 100 வருடங்கள், இன்னும் ஒரு அறிவிப்பிலே 500 வருடங்கள் நடந்து செல்லும் தூரத்துக்கு சுவர்க்கத்தின் நறுமணம் அடிக்கும் என்பதை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஒரு மனிதன் சுவர்க்கத்திலே முதலாவதாக அனுபவிக்கக்கூடிய அருட்கொடைகள் முதலாவது அதன் நறுமணம், அதன் வாசம். ஒரு மனிதன் ஒரு இடத்துக்கு செல்லுகின்றான், அந்த இடம் நல்ல இடமா அல்லது அருவருக்கத்தக்க இடமா, அதில் நான் தங்குவதா அல்லது அந்த இடத்தை விட்டு சென்று விடுவதா என்பதை தீர்மானிப்பது அந்த இடத்தில் வரக்கூடிய வாசத்தை பொறுத்து, அந்த இடத்தில் வரக்கூடிய நறுமணத்தை பொறுத்து. நல்ல வாசம் வந்த என்று சொன்னால் நல்ல இடம் என்று தீர்மானிப்பார். அருவருக்கத்தக்க வாசம் வந்துவிட்ட என்று சொன்னால் இது மோசமான இடம் என்று சொல்லுவார். எனவே சுவர்க்கத்தில் ஒரு மனிதன் நுழைகின்ற பொழுது முதலாவதாக அனுபவிக்கக்கூடிய விடயம் என்ன? அருள் நறுமணம். சுபஹானல்லாஹ். அதனால் தான் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில், அல்லாஹுவை அஞ்சி வாழ்ந்த ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவனுடைய மௌத்துக்கு பின்னால் அவனுக்கு கியாம நாள் ஏற்படுகிறது. அந்த மனிதனை மலக்குமார்கள் எவ்வாறு என்று சொன்னால் மிகவும் அழகான நறுமணங்களை கொண்டு அந்த ரூஹை அந்த மலக்குமார்கள் கைப்பற்றுகின்றார்கள். ஒரு மனிதன் உயிர் கைப்பற்றப்படுகின்ற பொழுது அவன் நறுமணத்தை உணர்கின்றான் என்று சொன்னால் அவன் விளங்கிக் கொள்ள வேண்டும், நான் போகக்கூடிய இடம் சுவர்க்கம்.
அதுதான் ஆரம்ப கட்டமாக சுவர்க்கத்தின் நறுமணம் எனக்கு வீசப்படுகிறது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், ஃபஅம்மா இன் கான மினல் முகர்ரபீன், யார் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கத்துக்குரியவர்களாக இருப்பார்களோ, ஃபரௌஹும் வரைஹானும் வஜன்னத்து நஈம், அவருக்கு சுகமான வாழ்க்கையும் நறுமணங்களும் அல்லாஹ் சுவர்க்கத்தின் அருட்கொடைகளும் அவருக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அதனால் தான் உயிரை கைப்பற்ற வரக்கூடிய மலக்கு என்ன தெரியுமா சொல்லுவார்? அது முஃமினான நல்ல ரூஹாக இருந்தால் அதற்கு என்ன சொல்லுவார்? உஹ்ருஜி ஹமீதா, புகழுக்குரிய ஆத்மாவே, புகழுக்குரிய ஆத்மாவே நீ வெளியேறிவிடு. வ அப்ஷிரி பிரௌஹிம் வரைஹான், நல்ல சுகமான வாழ்க்கை நறுமணத்தை கொண்டு உனக்கு நன்மாராயம் கிடைக்கிறது. வரப்பின் கைரி கல்பான், கோபமற்ற இறைவனின் பக்கம் நீ செல்லப் போகிறாய் என்று அந்த ரூஹுக்கு சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு தன்மை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா விசுவாசியான ஒரு ரூஹுக்கு சொல்லப்படும். அதே போன்று ஒரு மனிதனை மரணித்ததன் பின்னால் கபருக்குள் வைக்கப்பட்டால் அவருடைய ரூஹு மறுபடி அந்த உடலுக்கு வந்துவிடும். வந்தால் அவரிடத்திலே மூன்று கேள்விகள் கேட்கப்படும். மன் ரப்புக, உன்னுடைய ரப்பு யாரு, உன்னுடைய நபி யார், உன்னுடைய மார்க்கம் என்னவென்று கேட்கப்படும். மூன்றே மூன்று கேள்விதான். அதற்கு மேலதிகமாக எந்த கேள்வியும் கிடையாது. அதற்கு எப்பொழுது பதில் சொல்லலாம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வழிகாட்டிய பிரகாரம் யார் யாரெல்லாம் வாழுகின்றார்களோ நிச்சயமாக அவர்கள் அந்த கேள்விக்கு பதில் சொல்லியே ஆகுவார்கள். அப்படி ஒரு மனிதன் கபருடைய வாழ்க்கையில் இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில் சொல்லிவிட்டான் என்று சொன்னால், அந்த கபரிலே முதலாவதாக அந்த மனிதன் உணரக்கூடிய அருட்கொடை என்ன தெரியுமா? அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த வானவர்களுக்கு சொல்லுவான், இந்த அடியானுடைய கபரிலிருந்து சுவர்க்கத்தின் பக்கம் ஒரு கதவை திறந்து விடு. அப்பொழுது என்ன தெரியுமா நடக்கும்? அந்த சுவர்க்கத்தின் வாயிலாக இவருடைய கபரின் பக்கம் நறுமணங்கள் வீசிக்கொண்டே இருக்கும். சுப்ஹானல்லாஹ், சுவர்க்கம் எங்கேயோ இருக்கிறது. அந்த சுவர்க்கத்தின் பக்கம் ஒரு கதவு திறக்கப்பட்டால் இவருக்கு கபருக்குள் நறுமணம் வீசிக்கொண்டே இருக்கும் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நறுமணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி முன்னோர்கள், சலஃபு சாலிஹீன்கள், அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள் என்ன செய்தார்கள்? படுத்துறங்கவில்லை, விளையாடி தங்களுடைய காலத்தை கழிக்கவில்லை, நடுநிசியில் எழும்பினார்கள், ருக்கு செய்தார்கள், சுஜூது செய்தார்கள், இறைவனை அஞ்சி பிரார்த்தனை செய்தார்கள். அந்த நறுமணம் எங்களை தடுப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இரவில் நின்று முயற்சி செய்து அந்த நறுமணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசை வைத்தார்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த சுவர்க்கத்தின் ஒரு விடயத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஒன்றை மாத்திரம் உதாரணமாக சொல்லுகின்றோம். அந்த ஒன்றை மாத்திரம் ஒரு மனிதன் உள்ளத்தில் பதிவு செய்து வைப்பான் என்று சொன்னால் உலகத்திலே வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் ஒவ்வொரு மணித்தியாலங்களையும் ஒவ்வொரு நிமிடங்களையும் வீணாக கழிக்க மாட்டான். என்ன சொல்லுகின்றார்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், லவ் அன்ன இம்ரஅத்தன் மின் நிசாஇ அஹ்லில் ஜன்னah, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களில் ஒருவர் பூமிக்கு வந்தால், சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோரும் அல்ல, ஒருவர் பூமிக்கு தோன்றினால் வந்தால் வானத்துக்கும் பூமிக்கும் இடையே உள்ள பகுதிகள் எல்லாம் வெளிச்சமாக இருக்கும். அது மாத்திரமல்ல, பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் அந்த பெண்ணிலிருந்து நறுமணம் வீசிக்கொண்டிருக்கும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். எவ்வளவு பெரிய நிஅமத் என்று பாருங்கள். ஒரே ஒரு பெண் தான் சுவர்க்கத்திலிருந்து சும்மா பூமிக்கு வந்தால், வரமாட்டா, வந்தால் வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் என்ன வரும்? ஒளி வீசும் அந்த பெண்ணின் மூலமாக. வான உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் என்ன நடக்கும்? நறுமணம் வீசிக்கொண்டிருக்கும் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இது சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு இன்பத்தை நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்கள் அனைத்தும் அந்த சுவர்க்கத்துக்கு முன்னால் செல்லுபடியாக மாட்டாது, ஒன்றுக்கும் பெருமதி கிடையாது என்பதை நாம் விளங்க வேண்டும். எனவே நாம் அந்த நறுமணத்தை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி நாம் அதிகமாக அமல் செய்ய வேண்டும். எங்களையும் உங்களையும் எங்களது பெற்றோர்கள், எங்களுடைய சந்ததியினர்கள், எங்களுடைய மனைமார்கள், எங்களுடைய சொந்தக்காரர்கள், அனைத்து முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த அருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்க வேண்டும். எனவே யாரெல்லாம் இந்த நறுமணத்தை உணர்கிறாரோ நிச்சயமாக அவர் சுவர்க்கவாசி என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லுகின்றான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வ உத்ஹிலல் ஜன்னஹ ஃபகத் ஃபாஸ். யார் நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிறாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்லுகின்றான்? வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் உரூர்.
நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கை இருக்கிறதே, இது ஏமாற்றம் தரும் இன்பமே அன்றி வேறொன்றும் இல்லை. எவ்வளவு இன்பமாக இருந்தாலும் இந்த உலக வாழ்க்கை உங்களுக்கு ஏமாற்றம் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த நறுமணத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் தடுக்கக்கூடிய சில காரியங்கள் இருக்கின்றன. அதுதான் எங்கள் மூலமாக நடைபெறக்கூடிய பாவங்கள். இந்த பாவங்கள் மூலமாக அந்த நறுமணத்தை சிலர் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள், சிலர் நிரந்தரமாக பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்னும் சிலருக்கு ஆரம்பத்தில் அது கிடைக்காது, அவர்களை விட மற்றவர்கள் முந்தி விடுவார்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திலே 12 முனாஃபிகீன்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் யாரும் சுவர்க்கத்தின் நறுமணத்தை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த 12 முனாஃபிக்குகளை பற்றி நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். இல்லை என்று சொன்னால் உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து காஃபிர்களும், உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து முனாஃபிக்குங்களும் அந்த சுவர்க்கத்தின் வாடையை பெற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். ஆனால் பாவம் செய்தவர்கள் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாடினால் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து சுவர்க்கத்துக்கு அனுப்புவான். அப்பொழுது அவர்கள் அந்த வாடையை பெற்றுக்கொள்வார்கள். அதே நேரத்தில் தண்டனை கொடுக்க நாடினால் அவர்களுக்கு ஆரம்ப பகுதியில் அந்த நறுமணத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. நரகத்தில் தண்டனை பெற்றதற்கு பின்னால் தான் அவர்களுக்கு அந்த நறுமணம் கிடைக்கும். எனவே அந்த லிஸ்டிலே, எந்த லிஸ்டில் பாவங்கள் செய்து நறுமணத்தை பெற்றுக்கொள்ளாதவர்களுடைய அந்த லிஸ்டை நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அதில் ஒன்றுதான் ஒரு பெண். எப்படிப்பட்ட பெண்? மெல்லிய உடையை அணிந்து தம் தோள்களை சாய்த்து அந்நிய ஆடவர்களை தன் பக்கம் கவரச் செய்யக்கூடிய ஒரு பெண். இவள் சுவர்க்கத்தின் நறுமணத்தை உணரமாட்டாள். ஆடை அணிந்திருப்பாள், ஆனால் ஆடை அணியாதவளை போன்று காட்சி அளிப்பாள். எனவே அந்த பெண்ணை பற்றி நபி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அவர்களின் தலைமுடிகள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், கழுத்து நீண்ட ஒட்டகத்தின் திமில்களை போன்று அவர்களுடைய முடிகளும் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே பெண்கள் ஆடை அணிகின்ற பொழுது முழுமையாக தங்களை மறைக்க வேண்டும். தங்களுடைய அந்த அலங்காரத்தினால் மற்ற ஆண்கள் ஈர்க்கப்படுவார்கள் என்று சொன்னால் அந்த பெண் ஆடை அணிந்தும் ஆடை அணியாத பெண் சுவர்க்கத்தின் நறுமணத்தை உணர மாட்டாள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று இரண்டாவது நபர் யார் என்று சொன்னால், கல்வியை கற்கிறார். மார்க்க கல்வியை கற்கக்கூடிய ஒருவர் உலக இலாபங்களுக்காகவே அந்த மார்க்க கல்வியை கற்றால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு சுவர்க்கத்தின் வாடையை நுகர விட மாட்டான். நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், யாராவது ஒருவர் மார்க்க கல்வியை கற்கின்ற பொழுது உலக இலாபங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் அந்த கல்வியை கற்றால் அவருக்கு சுவர்க்கத்தின் நறுமணம் கிடைக்கவே கிடைக்காது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவது நபராக நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்திலே அந்நியவர்கள் வந்து ஒப்பந்தம் செய்து அந்த அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அந்த காஃபிரை, ஒப்பந்தம் செய்து வாழக்கூடிய அந்த காஃபிரை யாராவது கொலை செய்தால் அவருக்கும் சுவர்க்கத்தின் நறுமணம் கிடையாது என்று நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். நான்காவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியானுக்கு பொறுப்பை கொடுத்தான். உம்மத்துடைய பொறுப்பை ஒரு அடியானுக்கு கொடுத்து அந்த பொறுப்பை அவர் சரியான முறையிலே நிறைவேற்றவில்லை, அவருக்கும் மர்ம நாளையில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்தின் வாடையை நுகர விட மாட்டான். இது நாட்டு அரசனாக இருக்கலாம் அல்லது ஒரு ஊர் தலைவனாக இருக்கலாம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு மக்களின் பொறுப்பை கொடுத்து அந்த மக்களுடைய பொறுப்பிலே கவனயீனமாக நடந்து கொண்டவருக்கும் மர்ம நாளையில் அந்த சுவர்க்கத்தின் வாடையை அடைய முடியாது. ஐந்தாவதாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்னும் ஒரு பெண். என்ன பெண்? தன்னுடைய கணவனிடத்திலே எந்தவித காரணமும் இல்லாமல் தலாக் வேண்டும் என்று கேட்கக்கூடிய அந்த பெண்ணும் சுவர்க்கத்தின் வாடையை உணரமாட்டாள், அவளுக்கு சுவர்க்கம் ஹராம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படியாக சுவர்க்கத்தின் நறுமணத்தை விட்டும் தடுக்கக்கூடிய அந்த பாவங்களை விட்டும் நாம் தூரமாகி நடக்க வேண்டும். எனவே பாவங்களை விட்டு தவிர்ந்து ஏற்கனவே செய்யக்கூடிய பாவங்களிலிருந்து பாவ மன்னிப்பு கேட்டு இதற்கு பின்னால் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய ஒரு அடியானாக நான் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் என்னை சுற்றியுள்ளவர்களையும் மாற்றி அமைப்பேன் என்ற உறுதிப்பாடை எடுத்து நாம் செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.